கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாபரியை பறித்தது போல
பாபரியை பறித்தது போல
பல்லாயிரம் பள்ளிவாசல்களை
பல்லாயிரம் பள்ளிவாசல்களை
பறிக்க முயலும் வஞ்சக சட்டம்,
பறிக்க முயலும் வஞ்சக சட்டம்,
வக்பு திருத்த சட்டத்தை
வக்பு திருத்த சட்டத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கு
வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கு
சமாதி கட்ட முயலுகின்ற
சமாதி கட்ட முயல்கிற
சங்கிகளுக்கு துணை போகும்
சங்கிகளுக்கு துணை போகும்
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
எஸ் I R என்ற பெயரால்
எஸ் I R என்ற பெயரால்
மக்களின் வாக்கை பறிக்கின்ற
மக்களின் வாக்கை பறிக்கின்ற
எஸ்.
பூவே யாவரும் கேளு.
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே,
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே,
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே.
ஓங்குக ஓங்குக ஓங்குகவே.
நியாயம் தர்மம் நீதி கேட்டு,
நியாயம் தர்மம் நீதி கேட்டு,
நியாயம் தர்மம் நீதி கேட்டு
நியாயம் தர்மம் நீதி கேட்டு
நடத்துகின்ற போராட்ட,
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்ட.
நடத்துகின்ற போராட்டம். இடிக்கப்பட்டது மசூதி அல்ல,
இடிக்கப்பட்டது மசூதி அல்ல,
இடிக்கப்பட்டது மசூதி அல்ல.
எங்களது உள்ளங்கள். இந்திய நாட்டு ஒற்றுமையை,
இந்திய நாட்டின் ஒற்றுமையை,
இந்திய நாட்டின் ஒற்றுமையை
இந்திய நாட்டின் ஒற்றுமையை
பாழாக்கும் பாசிச பாசிச பிஜேபி
பாசிச பிஜேபி பிஜேபி ஒழித்து கட்ட,
ஆட்சியை விட்டு கீழே இறக்க,
ஆட்சியை விட்டு கீழே இறக்க
எங்கள் போர் தொடர்ந்து போக,
எங்கள் போர் தொடர்ந்து போக,
எங்கள் போர் தொடர்ந்து போக,
எங்கள் போர் தொடர்ந்து போக.
வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
மனித குல ஒற்றுமை,
மனித குல ஒற்றுமை,
மனித குல ஒற்றுமை.
மனித குல ஒற்றுமை. இந்திய நாடு எங்கள் நாடு,
இந்திய நாடு எங்கள் நாடு,
இந்திய நாடு எங்கள் நாடு.
இந்தியர்கள் அனைவரும் ஒன்று,
இந்தியர்கள் அனைவரும் ஒன்று,
இந்தியர்கள் அனைவரும் ஒன்று.
இந்தியர்கள் அனைவரும் ஒன்று.
மத சார்பின்மை எங்களது.
சேருவோம் சேருவோம்.
நன்றி, வணக்கம்.